அடியன் வளம் வசந்தகுமார். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாமல் இன்றைய காலகட்டத்தில் அதிகப்படியாக ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆண்களுக்கு நிகராக பெண்களுமே திருமணம் செய்யாமல் இல்லை தள்ளி போகிறது, இந்த விஷயம்லாம் நடந்துட்டுருக்கு. இது ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலதேச வர்த்தமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு நிகழ்வும் நடந்துட்டு தான் இருக்குது. காலதேச வர்த்தமானம் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய காலத்தில் பெண்கள் எல்லாம் பூ படைந்ததும் ஒரு அதிகபட்சம் 2 வருடம் 3 வருடத்தில் திருமணத்தை நிகழ்த்தி வச்சாங்க. ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, குறைஞ்சபட்சம் 25-26 வயது வரைக்கும் படிக்கிறாங்க. ஸோ 30-35 வரைக்குமே வேலைக்கு போகிறாங்க. அதற்கப்புறமேட்டுக்கு தான் சொந்த காலில் நிற்கும் பொழுது தான் அடுத்த கட்டத்தை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற மன ஓட்டத்துக்கு வந்துட்டாங்க. இது ஒரு காரணம். அன்றைக்கு வேலை இருந்தது, இன்றைக்கு பிரித்து கொடுத்ததில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வந்துட்டாங்க. அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல ஷார்ட்டேஜஸ் என்ன ஆகுது அப்படின்னா, பெண்கள் வாங்கக்கூடிய சம்பளத்திற்கோ அல்லது பொருளீட்டலுக்கோ சமமாக இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது கம்மியாயிருச்சு. இதன் காரணமாகவும் திருமணம் தாமதமாகுது. ரெண்டாவது எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்பு அப்படின்னா பெண்கள் பெண் வீட்டார் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் சம்பளத்துக்கும் இருக்கணும், சொந்தமாக சொத்து பத்து காடு தோட்டம் இந்த விஷயம்லாமும் இருக்கணும். எல்லாம் இருந்து பிறந்த ஆண்மகன் தனிச்சிருக்கணும், கூட யாரும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடும் பொழுதும் அது மேக்சிமம் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதனாலேயும் டிலே ஆகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு மாதிரி டிலே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜோதிடம் சார்ந்து, ஓகேங்களா? ஜோதிடத்தில் ஆண் பெண்ணுக்கு ஒத்து போகாமல் இருப்பது அல்லது நட்சத்திரம் சேராமல் ராசி லக்னம் 6-8 போவது, ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் வேதை நட்சத்திரமாக வர்றது. ஸோ இந்த மாதிரி காரணங்களாகவும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா சில ஜாதகங்களுக்கு திருமணமே ஆகிறதில்ல, இல்லை எவ்வளோ முயற்சித்தும் 35-40 வயசு வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் என்ன அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, வழிபாடு தான் எடுத்துக்க முடியும். ஸோ அப்படிங்கிறபடி பார்த்தோம் அப்படின்னா சில கோயில்கள் சில விஷயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வழிபாடுகளாக கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் முதன்மையாக நான் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், ஆணும் பெண்ணும் இணைந்த கலவை.
எல்லோருக்கும் தெரியும். ஒரே சிலையில் இடதுபுறம் அம்பாளும் வலதுபுறம் அப்பனும் இருக்கக்கூடியது. திருச்செங்கோடு மலைக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ ஆணிற்கு நிகராக பெண்ணை கொடுத்து வருவார். ஸோ இந்த ஸ்தலத்தில் வழிபட்டு வர திருமணம் அப்படிங்கிறது கொடுக்கும். அடுத்தது ராகு கேதுக்களினுடைய தாக்கம் இருப்பவர்களுக்கும் இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ஸ்தலம் அப்படிங்கிறது மேன்மை தரும், முதன்மையாக தரும். இதற்கு அடுத்தபடியாக இன்னும் நிறைய கோயில்கள் இருக்கு. அதில் தமிழ்நாட்டு பார்டர்லேருந்து ஆந்திரா நெல்லூர் டச் ஆகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சுருட்டைப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி அந்யூன்யம், கணவன் மனைவியோடைய தாம்பத்தியம் இதெல்லாம் உணர்த்தக்கூடிய அமைப்பாக அங்கே இருக்கக்கூடிய தாயார் மடியில் சிவன் தலை வைத்து படுத்து உறங்குவது போலதான் அங்கே கருவறை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். மீதி சிவன் கோயில்களெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க ரூபமாக காட்சியளிப்பார். இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரும் இந்த நெல்லூர் சுருட்டைப்பள்ளி இருக்கக்கூடிய சாமியும் பார்த்தீங்க அப்படின்னா உருவமாக இருப்பார்கள். அது ஒரு விசேஷம். ஆண் பெண் எப்படி இருக்கணும், இல்லறம் எப்படி நடக்கணும், அவர்கள் வாழ்வு எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கோயில்களில் நீங்கள் முதன்மையாக எடுத்துக்கிட்டு வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு கிரகக்காரகத்துவம் தான். ஒரு ஆண் பெண் கல்யாணம் அப்படின்னா செவ்வாய் சுக்கிரன். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக அம்பாளை சுக்கிரனாகவும் சிவனை செவ்வாயுமாக பாவித்து நம்ம பார்த்துட்டு வரோம். இல்லை அங்கே நடக்கக்கூடிய விசேஷங்கள் அல்லது கல்யாணம் அல்லது வழிபாடு, நீங்கள் ஒன்றும் பெருசாக பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுல இதில். ஸோ வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அந்த மாதிரி தனித்துவமாக இருக்கக்கூடிய இன்னும் நிறையா கோயில்கள் இருக்குது, நிறையா இருக்குது. எனக்கு டக்குன்னு இப்போ இந்த வீடியோவில் பேசும்போது இந்த ரெண்டு கோயில்கள் தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா உருவமாக இருக்கிறது, அந்த விஷயத்தை உபயோகப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே சிவன் காப்பர் அப்படிங்கக்கூடிய செம்பாக இருக்கும் அவருடைய மேனி. இந்த பக்கம் அம்பாள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிராஸ் பித்தாளையாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு இணைவு அப்படிங்கிறத ஒரு ஆண் பெண் இணைவு தத்துவத்தை சொல்லக்கூடியது. அப்போ நீங்கள் கையில் காப்பாக அல்லது மோதிரமாக இந்த செம்பும் பித்தாளையும் கலந்த மாதிரி கலந்த கலவைகள் இருக்கக்கூடிய அணிகலன்களை உபயோகப்படுத்தும் பொழுதும் அதற்குண்டான கிரக சேர்க்கைகளை நீங்கள் ஈர்க்கிறீங்கன்னு அர்த்தம். இது மாதிரி வாழ்வியலாக சில விஷயங்கள் சேர்க்கும் பொழுது இன்னும் சில தடைகள் தாமதங்கள்லாம் விலகும். ஓகேங்களா? இது மாதிரி இன்னும் வேறு ஏதாவது இருந்ததுன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.